நீட்டு மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு.
ஆரம்பித்த பிறகு 2016 இந்த 8-7 வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் தான் அதிகமான குழந்தைங்க நீட்டு பரீட்சை எழுத போறீங்க. 1,42,000 பேர். 1 லட்சம் இந்த தமிழ்நாட்டினுடைய ஹையஸ்ட் இந்த வருஷம், இந்தியாவுடைய ஹையஸ்ட் இந்த வருஷம் 18 லட்சம் பேர் நீட் எழுத போறாங்க. 18 லட்சம் அப்படிங்கறத முதல் முறையா தாண்டி இருக்கும். தமிழகத்துல போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 30,000 மாணவ மாணவிகள் நீட்டு பரீட்சைக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. 1,42,000 இந்த வருஷம், 1,12,000 கடந்த வருஷம். என்ன நமக்கு தெரியுதுன்னா, குழந்தைகள் மாணவ செல்வங்கள் நீட்டு பரீட்சையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இதன் மூலமாகத்தான் நமக்கு நல்ல ஒரு கல்லூரியில நல்ல ஒரு இடம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில நீங்க வந்திருக்கீங்க. 1,42,000 பேர். அதிலும் அடுத்த சிறப்பு என்னவென்றால், உங்களுடைய தாய்மொழியில் எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்தியாவுல ஹிந்தியை தாண்டி, ஆங்கிலத்தை தாண்டி, ஹிந்தியை தாண்டி, அடுத்து குஜராத்தி, அடுத்து பெங்காலி, நான்காவது பிராந்திய மொழியாக தமிழ் மொழியில இந்த வருஷம் நான்காவது இடத்தை பெற்றிருக்கிறது நீட் அப்ளிகேஷன். 31,300 பேர் தமிழ்நாட்டுல 31,300 பேர் இந்த 1,42,000த்துல தமிழ் மூலமாக நீட்டு பரீட்சை எழுத போகின்றார். அதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே சரித்திரம். இதற்கு முன்னாடி இவ்வளவு பேர் எழுதுனது கிடையாது. அதனால் நீங்கள் நம்பிக்கையாக தைரியமாக இந்த 7 ஆண்டுகள்ல இவ்வளவு பேர் நீட்டு பரீட்சைக்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இந்த நீட்டு பரீட்சை எல்லோருக்கும் கூட சம வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றது என்கின்ற நம்பிக்கை. அதுவும் பிரைவேட் மருத்துவக் கல்லூரி என்ட்ரன்ஸ் யார் நடத்துறாங்க? அவங்களே நடத்துறாங்க, அவங்களே மார்க் போடுறாங்க, அவங்களே சொல்றாங்க நீ தான் ஃபர்ஸ்ட் வந்த, நீ தான் செகண்ட் வந்த, நீ தான் தேர்ட் வந்த. சோ அதுல வெளிப்படைத்தன்மை கிடையாது, டிரான்ஸ்பரன்சி கிடையாது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதனால நிறைய குழந்தைங்க நல்லா எழுதுவாங்க, ஆனா இன்னும் என் மார்க் ரொம்ப கீழே இருக்கு, மேனேஜ்மெண்ட் போட்டாங்க. இதை வந்து இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சொல்லியிருப்பாரு, இந்த நீட் வந்ததுக்கு அப்புறம் என்ன சார் பண்றது, இந்த பிரைவேட் மருத்துவக் கல்லூரியில இழுத்து மூடுற நிலைமைக்கு போயிட்டோம். ஏன்னா முதல்ல கேபிடேஷன் ஃபீ வசூல் பண்ணோம், மெடிக்கல் சீட் 1 கோடி 2 கோடி 3 கோடின்னு வசூல் பண்ணோம். நீட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு நண்பர்களே 100% சீட்டும் ஒரே ஒரு பரீட்சை மட்டும்தான். ஒரே ஒரு பரீட்சையை ஜூலை 14ஆம் தேதி எழுது. ஜூலை 14ஆம் தேதி ஒரு பரீட்சை எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது எந்த கல்லூரியாக இருந்தாலும் கூட. நம்ம மோடியையே இந்த வருஷம் இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க. இப்ப சரவணன் பேசின போது ஒரு விஷயம் சொன்னாங்க, அரசு மருத்துவக் கல்லூரியிலேயே சீட்டு அதிகமா, பிரைவேட் மருத்துவக் கல்லூரியில் நீட்டு மூலமா எங்களுக்கு சீட்டு கிடைக்குது. இப்ப அண்ணன் ஒரு பிரைவேட் மருத்துவக் கல்லூரி பேரு சொன்னாங்க, நீங்க நீட்ல பாஸ் ஆனீங்க கவர்மெண்ட் சீட்டு, ஆனா பிரைவேட் மருத்துவக் கல்லூரிக்கு போனா கவர்மெண்ட் வாங்குற ஃபீஸை விட இவங்க 10 மடங்கு அதிகமா வாங்குறாங்க. அதுக்கு இத்தனை நாளா ரூல் இருந்துச்சு. இந்த வருஷம் அந்த ரூலையும் மாத்தியாச்சு. பிரைவேட் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய 50% சீட் அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய ஃபீஸுக்கு தான் அவங்க கொடுக்கணும். அதாவது ஒரு பிரைவேட் மருத்துவக் கல்லூரியில 100 சீட் இருக்கு. நீங்க நீட்டு மூலமா அந்த 100 சீட்ல ஒரு சீட் வாங்கிட்டீங்கன்னா முதல் 50 சீட்டு யாரு அரசு மருத்துவ கல்லூரிக்கு போறாங்களோ, என்ன ஃபீஸ் கட்டுறாங்களோ 21,800 ரூபாங்க. அதே பணத்தை தான் பிரைவேட் மருத்துவக் கல்லூரியினுடைய 50% சீட்டுக்கு வாங்க வேண்டும் என்று மோடி ஐயா உத்தரவு போட்டிருக்காங்க. இது போன வருடத்திலிருந்து நடைமுறைக்கு வந்தது. இது ஆக மொத்தமா என்ன பண்றோம்? எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே ஒரு பரீட்சை, நீட் பரீட்சை. அதுல தமிழ்நாட்டுல 100க்கு 85 சீட்டு உங்களுக்கு. அந்த 85 சீட்டும் நீங்க நீட்டு மூலமா தான் போகணும். அதுல பிரைவேட் கல்லூரி இருக்கலாம், அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கலாம், ஆனா ஒரே பரீட்சை, ஒரே மார்க்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.